இன்றைக்கி நம்ம அமைதியின் நல் இதயம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு இது போல் ஒரு பேப்பர் எடுத்துக்கணும். Seven into twenty seven centimetre, seven into twenty seven centimetre. இதை ஃபஸ்ட்டு நம்ம ரெண்டாக மடிச்சிக்கலாம். இந்த நடு பகுதிக்கு வர மாதிரி இதை இந்த மாதிரி மடிச்சிக்கலாம். இதே போல் இந்த பக்கமும் மடிச்சிக்கலாம்.
வானிலே விண்மீன் நிலா வந்து வந்து போகுதாம். குளிர்கால நேரமா ஒரு
இந்த பகுதியும் இந்த பகுதியும் திரும்ப சென்டரில் வச்சு இங்கே நடுவில் ஒரு கோடு வர மாதிரி வரைஞ்சிக்கலாம்.
இடையர்களின் கூட்டமாம் இம்மானுவேலை தேடுதாம்.
அதே போல் இந்த பக்கமும் பண்ணிக்கலாம்.
பார்க்க சென்ற கூட்டம் தான் ஒரு பாடல் ஒன்று பாடுதாம். உன்னதங்கள்
இதை நம்ம ரெண்டாக மடிச்சிக்கலாம்.
உன்னதங்களிலே கடவுளுக்கு மாட்சி உண்டாகுக, மாட்சி உண்டாகுக. உலகில் அவர் உலகில் அவருக்கு உகந்தோர்க்கு அமைதி உண்டாகுக, அமைதி உண்டா.
இதை திரும்ப இந்த மாதிரி மடிச்சிக்கலாம். இதை நம்ம இந்த மாதிரி உள்பக்கமாக மடிச்சிக்கலாம்.
வானிலே விண்மீன் நிலா வந்து வந்து போகுதாம். குளிர்கால நேரமாம் ஒரு குடிசை நோக்கி போகுதாம்.
இப்போ அப்படியே பின்னாடி திருப்பி இந்த கார்னர்ஸை மடிச்சிக்கலாம்.
அன்னை மடியில் பிஞ்சு, அன்னை மடியில் பிஞ்சு குழந்தை கண்ணும் சிவந்து காத்து கிடக்குது.
அதே போல் இந்த சைடும், அதே போல் இந்த பக்கம்.
அன்பு குழந்தை அன்னை மடியில் பிஞ்சு சிரிப்பில் நம்மை அழைக்குது.
சூசையை தந்தையாக
பிளேடு எடுத்து இந்த ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி இங்கே நடுவில் இருக்க பேப்பர் லைட்டாக கட் பண்ணி விட்டுக்கலாம்.
சூசையை தந்தையாக ஏற்றுக்கொண்ட குழந்தையாம். சூழ்நிலை மாற்ற வந்த சூரியனே அக்குழந்தைதான்.
மனுகுலம் மீட்க வந்த மாபரனே குழந்தையாய்,
இப்போ நம்ம கட் பண்ணியாச்சு. இதை நம்ம மேலே மடித்து விடணும். உள்ளே
கடவுளே மகனாக பிறந்ததே.
இந்த ட்ரையாங்கிள் சைஸ்க்கே நம்ம உள்ளே மடிச்சிக்கலாம்.
உன்னதங்களிலே கடவுளுக்கு,
அதே போல் இந்த சைடும் அதே மாதிரி மடிச்சிக்கலாம்.
உன்னதங்களிலே கடவுளுக்கு மாட்சி உண்டாகுக, மாட்சி உண்டாகுக.
இப்போது இந்த சைடும் அந்த சைடும் நம்ம ஹார்ட் செய்ய போகிறோம்.
உலகில்
அதுக்கு ஃபஸ்ட்டு இந்த பக்கம் ஒரு ட்ரையாங்கிள் மாதிரி மடிச்சிக்கலாம்.
அமைதி உண்டாகுக.
அதே போல் இங்கே ஒரு ட்ரையாங்கிள் மடிச்சிக்கலாம்.
வானிலே விண்மீன் நிலா வந்து வந்து போகுதாம்.
அதுக்கப்புறம் இந்த ரெண்டும் சேர்ந்து மேலே கூர்மையாக வந்த பகுதியை உள்ளே லைட்டாக மடக்கி விட்டுக்கலாம்.
குளிர்கால நேரமாம் ஒரு குடிசை நோக்கி போகுதாம்.
இந்த கார்னரை ஒரு பெரிய ட்ரையாங்கிளாக நம்ம மடிச்சுக்கலாம். அதை இது உள்ளே விட்டுடலாம். இதே சைடு இந்த செய்தது போல் இந்த பக்கமும் நம்ம செய்யலாம். இதே போல் இதுக்கு பின்னாடி வச்சு இந்த பேப்பரை லாக் பண்ணிடலாம். இப்போது நமக்கு இது போல் கிடச்சிருக்கு இல்லையா, இதை நம்ம மடக்கணும். அப்போது இந்த மாதிரி வச்சுட்டு இதை லைட்டாக ரெண்டாக மடக்கிக்கிட்டோன்னா
வெள்ளை போலமும் தூபமும் பொன்னும் பெற்றிடும் அந்த நல்ல குழந்தை, செல்ல குழந்தை அன்னை மடியில் வெள்ள உள்ளத்தில் நம்மை அழைக்குது.
உன்னையும் என்னையும் வாழ வைக்கும் குழந்தையா.
பின்னாடி நமக்கு இந்த மாதிரி மடிப்பு இருக்கும். அப்போது இதை நம்ம இது போல் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். அப்போது இதுதான் நம்மளுடைய அமைதியின் இதயம்.
உன்னதங்களிலே கடவுளுக்கு மாட்சி உண்டாகுக.